ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைய தினம் ஆன்மீகம் சம்பந்தமான விடயங்களை நாங்கள் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒருவருடைய வாழ்க்கையில் வந்து அவர் செய்யக்கூடிய செயல்கள் வந்து தடைகள் எதுவும் இல்லாமல் வெற்றிகரமாக நடந்தால்தான் அவருக்கு செல்வ செழிப்பு என்பது ஏற்படும் அப்படின்றது உண்மை. செல்வ செழிப்பிற்கும் தடைகளுக்கும் வந்து தாமதங்களுக்கும் மிக முக்கியமான தொடர்பு இருக்கிறது அப்படின்றதும் உண்மையான விஷயம். அதாவது தடைகளை தாமதங்களையும் வந்து நீக்கினால்தான் நமக்கு செல்வ செழிப்பு வந்து ஏற்படும் அப்படின்றதும் உண்மையான விஷயம். அதாவது இப்போ நாங்கள் பார்க்க போகிறது அப்படிப்பட்ட தடைகளையும் தாமதங்களையும் வந்து நீக்குவதற்கு செல்வ வளத்தை வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை பற்றி தான் நாங்கள் இந்த ஆன்மீக சம்பந்தமான விடயங்களில் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக அந்த காணொலியை பாருங்கள். செல்வ செழிப்புக்கு வந்து அதிபதியாக திகழக்கூடிய கிரகங்களில் மிகவும் முக்கியமான கிரகமாக கருதப்படுவது தான் வந்து குரு பகவான். புதன் பகவானுக்கு இவர் வந்து இருவரும் பெரும் செல்வத்திற்கும் அதிபதியாக திகழக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். இவர்களோடு வந்து தடைகளை நீக்குவதற்கு சனி பகவானையும் ஒன்றாக சேர்த்தால் வந்து நம்முடைய தடைகளை நீங்கி செல்வ செழிப்பை வந்து அதிகரிக்கும் அப்படின்றதையும் நான் சொல்லிக்கிறேன். அப்படி இவர்கள் வந்து மூவரையும் வந்து ஒன்று சேர வைத்துக் கொள்வதற்கு இவர்களின் அம்சம் பொருத்திய பொருட்களை வந்து நாம் ஒன்றாக வைத்துக் கொள்ளணும். அரச இலை மற்றும் வன்னி இலை இந்த இரண்டு இலைகளையும் வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு நல்ல வசம்பாக வந்து பார்த்து ஒரு வசம்பை வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். சுத்தமான சந்தனக்கட்டையை வாங்கி அதில் வந்து தண்ணீர் ஊற்றி அதை வந்து இழைத்து அந்த சந்தனத்தை வந்து எடுத்து வசம்பின் மீது வந்து தடவி கொள்ளுங்கள். பிறகு அரச இலைக்கு மேல் வந்து வன்னி இலையை வைத்து அதற்கு மேல் வந்து சந்தனம் தடவி வசம்பை வைத்து வந்து சுற்றி நூலை வச்சு கட்டி கொள்ளுங்கள். இப்படி வைப்பதன் மூலமாக வந்து நமக்கு இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகி செல்வ செழிப்பு உயரும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. இதை வந்து செய்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்களும் வந்து செல்வ செழிப்போடு வந்து இருப்பீங்க அப்படின்றதையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீக சம்பந்தமான விடயம் வந்து உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.